நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் ஆனி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஜூன் பதினாறாம் தேதி முதல் ஜூன் பதினா ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் இந்த ஆனி மாதம் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆணி பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான். இப்பொழுது சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானுக்கு மூலத்திரிகோண வீடும் இதுதான். ராசிநாதன் ராசியில் இருக்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் அபிலாஷைகள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு சனிக்கிழமை தோறும் அந்த எள்ளெண்ணெய் தீபத்தை சனீஸ்வர பகவானுக்கு இட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த கும்பராசி என்பர்கள் சனி பகவான் ஆட்சி பெறும் வீடாக இருப்பதால் அந்த அளவுக்கு தீய பலன்கள் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கிடைக்க வராது, குறை குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா உழைப்பை மட்டும் நஞ்ச நம்பக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் சனி பகவானுடைய தீட்சண்யம் அந்த அளவுக்கு இருக்காது. இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது மூணாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட பார்வை பலத்தால் உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடத்துல ராகு மட்டும் இருந்தார். இது வரைக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட நீங்கள் விரோதமாக இருந்தீங்க.
எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்தது. ஏன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம். அதில் ராகு மட்டுமே இருந்தால் இருந்ததுன்னு சொன்னாக்கா இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஆனால் இப்போ அங்கே குரு வந்து சேர்ந்ததால் ராகுவுக்கு சுபத்தன்மை ஏற்பட்டு விட்டது. அப்போ இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறது, நீ அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வர்றது, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக ஆதரவாக இருக்கக்கூடிய காலகட்டம். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள், இந்த கும்பராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். ஏன்னு சொன்னால் ராகு குரு சேர்ந்து வெளிநாட்டு நிச்சயமாக உங்களை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் வெளிநாடு போகணும்னு இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இரண்டு கிரகங்களும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் சுக்கிரன், அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல முதல் பதினஞ்சு நாள் ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போது தாய்க்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை சவாரிக்காக அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு சவாரி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் பாதி வழியில் நின்று போய் பழுது பார்க்கக்கூடிய செலவு, மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு சென்று விட்டார். அப்போது தாய்க்கு கூட தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும், வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். எதை எந்த ஒரு முக்கியமான ஒரு செயலோ அதை மட்டும் செய்யுங்க. எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சா அதை மட்டும் மாற்றுங்க. இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணுமா, அது ரொம்ப எது ரொம்ப எசென்சியலாக அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் நீங்கள் இழுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்துவிடும், உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பதினஞ்சு தேதிக்கு பிறகு, ஆணி பதினஞ்சு தேதிக்கு பிறகு நாலாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது இது வரைக்கும் சொல்லப்பட்ட, அதாவது தாயினுடைய தேக ஆரோக்கிய ஆரோக்கியம் சீர்படும். அப்புறம் உங்களுக்கு வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும், சவாரிகள் கிடைச்சி சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அசையா சொ சொத்துக்கள் ரிப்பேர் பண்ணுவீங்க. வீடு வாசல் க கடை கண்ணி ஏதாவது டோர் போயிடுச்சு அப்படின்னு அது ஆகி அதெல்லாம் வந்து பதினஞ்சு தேதிக்கு மேலே ஒரு நிறைவான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஆணி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி ஏறி இருப்பது சிறப்பு என்று சொன்னாலும் கூட குரு பார்வை இன்னும் ஒரு சிறப்பு, முத்தாய்ப்பான ஒரு விஷயம். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம்.
வீடு வாசல் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறீங்க, பெயிண்டிங் பண்ணுறீங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, செய்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இது நாள் வரைக்கும் திருமணம் பேச்சு எடுத்தாலே ஒன்றும் சக்ஸஸ் ஆகாமல் ஃபெயிலியரில் போய் இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் அந்த ஏழாம் இடத்தை அதிபதி கூட உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான். அப்போ ஏழாம் இடம் வலுப்பெறுகிறது, திருமணம் கைகூடும், கணவன் மனைவி ஒற்றுமை. இது வரைக்கும் சண்டை சச்சரவு இருந்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே, இப்போ ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள், நண்பர்கள் கூட ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் அப்படின்னும்போது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். தந்தையால் ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அவர் ஏதோ இது நாள் வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்தை இப்போ அவர் உங்களுக்கு செய்து உங்களை திருப்திப்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை பூர்த்தி அடையும். அல்லது ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தால் கூட ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மொத்தத்தில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த பாக்கியம் நிறைந்த ஒரு காலகட்டம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோருக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு மாதம். கட்டிடக் கலைஞர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். மற்றபடி பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்தாம் இடத்தை சனி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு எப்போவுமே தயங்க மாட்டீங்க கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும், ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கும். மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும், வேலை பளு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் உழைப்பீங்க, அதிகமாக ரொம்ப சின்சியராக ச வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய சொந்த தொழிலில் மட்டும் இல்லை, வேலைக்கு அதாவது உத்தியோகம் பார்க்குற இடத்துல மேலதிகாரி, சக ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ, நிர்வாகத்தில் என்ன சொல்லப்படு ப படுகிறதோ அதை நீங்கள் கடைபிடிச்சி ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களும் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை இதுக்கு முன் இல்லாத காலகட்டமாக இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிக வேலை சுமை, வேலை பளு கண்டிப்பாக இருக்கும். இருந்த போதிலும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இது முத்தாய்ப்பான ஒரு விஷயம். அப்போது சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பே வங்கி கணக்கு உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. டிரான்ஸ்ஃபர் எதாவது எதிர் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாவது திருமணம் என்று சொல்லக்கூடிய முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் கைகூடும். இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் திருமணம் கைகூடும், ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் திருமணம் கூடி வரும். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சந்திராஷ்டம நாள்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி பத்து பதினொன்று பன்னெண்டு, ஆணி பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தினமாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வை, ஏழாம் இடம் குரு பார்வை, பதினோராம் இடம் குரு பார்வை. அப்போது இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. மற்ற கிரகங்கள் உங்களை உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பாருங்கள், பத்தாம் இடத்த அதிபதி ஆணி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சிம்மத்தில் குரு பார்வைக்கு வரார். அது வரைக்கும் நீச்சமாக இருக்கிறார். ஆணி பதினஞ்சு வரைக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு சிம்மத்திற்கு வந்து வந்து குரு பார்வையில் இருக்கிறார். பத்தாம் இடத்த அதிபதி செவ்வாய், விருச்சிகத்தின் அதிபதி. ஆதலால் உங்களுக்கு ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தொழிலில் நல்ல ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.